இன்றைக்கு மனித இனத்திற்கு யமனாக உருமாறி வரும் டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா போன்ற நோய்களின் வரிசையில் பன்றிக் காய்ச்சலும் பெரும் சவாலாக இருந்து வருகின்றது. விரைவாக பரவி வரும் பன்றிக் காய்ச்சலால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க மக்கள் வீதியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். கோழி மற்றும் பன்றியினால் பரவும் இந்நோய் ஆர்த்தோமிக் வைரஸ் குடும்பத்தை சேர்ந்த ஹெச் ஒன் என் ஒன் என்ற வைரஸால் பரவி உயிரளிக்கும் நோயாக உருவெடுத்து வருகின்றது. இந்நோய் influenza A, influenza B, influenza C என்னும் மூன்று வகையான தீநுண்மத்தினால் பரவுகிறது என்றும், இதில் ஏயினால் அதிக அளவிலும் சியினால் அரிதாகவும் பரவி பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றது. இந்நோய் முதலில் காய்ச்சல், சளி, இருமல் என்று தொடங்கி நோய் முற்றினால் இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள் மற்றும் இரத்த தட்டுக்களை அழிக்கும் தன்மை உள்ளதால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்களை குறிவைத்து தாக்கும். இந்நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தும்மும் போதும் இருமும் போதும் அவருடன் நெருங்கி பழகும் போதும் நோய் தொற்று ஏற்படும். இவற்றை உடனே கண்டு உரிய சிகிச்சை எடுக்காவிட்டால் சில நேரங்களில் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்திவிடும் என்றும் எச்சரிக்கும் மருத்துவர்கள், வேகமாக பரவி வரும் பன்றி காய்ச்சலால் பீதி ஏற்பட்டுள்ள நிலையில் இந்நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டால் அவசர கால நடவடிக்கையை பின்பற்றி காய்ச்சல், இருமல், தொண்டை வலி மற்றும் ஜலதோஷம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகி மருத்துவ சோதனை செய்து உரிய சிகிச்சைகளை உடனடியாக எடுக்க வேண்டும். நோய் பாதித்தவருடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்து மற்றவர்கள் இருமும் போதும் தும்மும் போதும் அருகில் இருப்பதை தவிர்த்து முக கவசங்களை அணிதல் போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தால் இந்நோய் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். இந்தியாவில் வேகமாக பரவி வரும் பன்றிக் காய்ச்சலால் தற்போது நடந்த கணக்கெடுப்பின்படி இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டவர்களில் ஆயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது பேர் பலியாகியுள்ளனர் என்றும், அதிகபட்சமாக குஜராத்தில் முன்னூற்றி முப்பத்தைந்து பேரும், ராஜஸ்தானில் முன்னூற்றி ஐந்து பேரும், அதனைத் தொடர்ந்து மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் பன்றிக் காய்ச்சலால் பலியாகியுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறையின் கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. இந்நிலையில் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வரும் பன்றிக் காய்ச்சலை தடுக்க போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடைபிடிக்கப்பட்டு வந்தாலும் குளிர்காலத்தில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் இந்நோய் கோடை காலத்தில் குறைய வாய்ப்புள்ளது என்றும், தற்போது தேர்வெழுதும் மாணவர்களுக்கு காய்ச்சல் போன்ற பாதிப்புகள் இருந்தால் டாமிஃப்ளூ மாத்திரையை எடுத்துக்கொள்வதுடன் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறவும் அறிவுறுத்துகின்றனர். பருவகால நோயாக பார்க்கப்பட்டு வரும் பன்றி காய்ச்சல் பரவுவதை தடுக்க ஆண்டுதோறும் தடுப்பூசிகள் போட்டுக் கொள்வது நல்ல பயனை அளிக்கும் என்று உலக சுகாதார நிறுவனம் அறிவுறுத்தி வருகின்ற நிலையில், ஒவ்வொருவரும் சுத்தம், சுகாதாரத்தை கடைபிடித்து சாதாரண காய்ச்சல் தானே என்று சாதாரணமாக இருந்து விடாமல் உடனடியாக மருத்துவரை நாடி உரிய சிகிச்சையை எடுத்துக் கொள்வது அனைவருக்கும் நல்லது.
பாதித்த பின் போதிப்பதை விட பாதிக்கும் முன் பாதுகாப்பை கடைபிடித்தால் இதுபோன்ற நோய்களினால் ஏற்படும் அவதிகளை அப்புறப்படுத்தலாம். லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.